மெல்லிய பூங்கொடி அழைத்து மலவேலியை கொஞ்சம் அழைத்து, மெல்லிய பூங்கொடி அழைத்து மலவேலியை கொஞ்சம் அழைத்து, இதழில் தேனை துடித்து ஒரு இன்ப நாடகம் படித்து, இதழில் தேனை துடித்து ஒரு இன்ப நாடகம் படித்து, யாரும் வாழ பாடும் காற்று நாளும் ஒன்றுதானே, இந்த நாளும் ஒன்றுதானே. பாடும்போதுதான் எந்த காற்று பருவம் வந்தது.
அனைவருக்கும் வணக்கம். நான் சூரவி பேசுகிறேன். நான் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டு வழியாக ஒரு டைம் போயிட்டு இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு ஆர்கெஸ்ட்ராவில் பாடுற மாதிரி பாட்டு சவுண்டு கேட்டுது. சரின்ட்டு திரும்பி பார்த்தா அந்த ரோட்டோரமாக வந்து ரெண்டு பேர், அதாவது கணவன் மனைவி ரெண்டு பேர். அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே கண்ணு தெரியல. ஒருத்தர் அவர் நல்லா பிரமாதமாக பாடிட்டு இருக்காரு. அந்த அவங்களுடைய மனைவி வந்து கையில் வந்து ஒரு உண்டியல் வச்சுக்கிட்டு தர்மம் வாங்கிட்டு இருந்தாங்க. அப்படியே ஒரு அவர் ஒரு பாட்டு முடிய வரைக்கும் நான் நின்று கேட்டேன். ரொம்ப அற்புதமாக ரொம்ப திறமையாக அவர் பாடினார். சரி, இவரை வந்து நம்ம ஒரு வீடியோ பண்ணலாம் அப்படின்ட்டு அவர்கிட்ட கேட்டேன். சரிங்க சார், நீங்கள் வந்து காலையில் ஒரு எட்டு மணிக்குள்ளே வாங்க சார், நான் இந்த லாட்ஜில் தான் தங்கியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். சரின்ட்டு நான் காலையில் அதே மாதிரி காலையில் வந்து கொஞ்சம் ஏழு மணிக்கு ஏழரைக்கெல்லாம் போயிட்டேன். அங்கே போய் அங்கேருந்து நான் வந்து ஃபோன் அடித்தேன். ஆனால் ஃபோன் அடிக்கும்போது அவர் ஃபோன் எடுக்கலை. அதுக்கப்புறம் நான் வந்து நேராக அந்த லாட்ஜில் வந்து அவங்க விசாரிச்சுட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் அந்த ரூம் இருந்து போயிட்டேன். போய் நான் வந்து நானே கதவு த கதவை தட்டும்போது அப்போ தான் அவர் அவங்க வாங்க சார் வாங்க சார்னு சொல்லிட்டு அவர் திடீர்னு என்ன பண்ணிட்டாரு, திடீர்னு கீழே இறங்கி போய் டீ டீ வந்து டீ சமோசா அந்த மாதிரி வாங்கிட்டு வந்துட்டாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இந்த டீ சாப்பிட்றீங்களான்னு கூட கேட்கல. ஆனால் நம்ம நம்ம ஆளுங்கெல்லாம் சில பேர் வந்து டீ சாப்பிட்றீங்களா காஃபி சாப்பிட்றீங்களாம்பாங்க. இல்லை பரவாயில்லன்னா சரின்ட்டு விட்டுடுவாங்க. ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா கேட்காமே அதை வாங்கிட்டு வந்தார். நான் வந்து அவருடைய டீ காப்பி நான் வந்து டீ காப்பி சாப்பிட மாட்டேன். அவருடைய உணர்வுக்காக வந்து நான் கொஞ்சம் குடித்தேன். இவங்க என்ன பண்ணாங்கன்னா கிராமத்தில் வந்து அதிகமாக வருமானம் வர்றதில்லை அப்படிங்கிறத வந்து நகரத்துக்கு, அதாவது சிட்டிக்கு வந்து சில ரூம் எடுத்துக்கிட்டு, ஏன்னா அது பொதுவான இடத்துல வந்து லேடிஸ் வச்சுக்கிட்டு தங்க முடியாது. அதனால வந்து ரூம் எடுத்து தங்கிட்டு அங்கிருந்து ஒவ்வொரு தெரு தெருவாக சென்று அங்கே போய் இவர் வந்து ஸ்பீக்கர் வச்சு அந்த பாட்டு பாடி தர்மங்கள் வாங்கி அதுக்கப்புறம் இவங்க குடும்பத்தை நடத்திட்டு வர்றாரு. இவருடைய உண்மையான ரியல் க ஸ்டோரி என்னங்கிறத நம்ம அவர்கிட்டயே தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.
உங்க நேம் சொல்லுங்க.
என் பேர் சார் ரங்க ரங்க ரங்கநாதன் சார் என் பேர்.
ரங்கநாதங்களா?
ஆமாம் சார்.
எங்கிருந்து வர்றீங்க?
சார் திண்டு திண்டுக்கல் சார்.
உங்களுடைய பாட்டு நான் கேட்டேன், ரொம்ப அற்புதமா இருந்துச்சு.
Okay sir.
நீங்க எப்படி இந்த பாட்டை வந்து எப்படி கத்துக்கிட்டீங்க?
இது வந்து சார் சின்ன வயசுலேருந்து என்னோட கேள்வி ஞானத்தில்
உங்களுக்கு பசங்க எல்லாம் இருக்காங்களா?
ஆ இருக்கிறேன் சார்.
என்ன பண்றாங்க?
சார் பசங்க சார் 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 ஒரு பையன் ரெண்டு பொண்ணுங்க.
ஆ
பொண்ணு கண்டு சார் படிக்கிறாங்க.
அப்படிங்களா? ஆ படிக்கிறாங்க.
ஆமாம் சார், பையன் படிக்கிறாங்க
சரிங்க. இப்போ உங்களுக்கு இதுல போதுமான வருமானம் உங்களுக்கு கிடைக்குதுங்களா அப்படின்னு சொல்ல முடியாதுங்களா?
அப்படின்னு. ஆ சார் கிடைக்கும் சார்.
அப்படிங்களா? ஆ
சார் இப்போ வருமானம் கிடைக்கும். அது சார் இது போல் சார் ஊரில் இருந்தால் தான் கிடைக்கும்.
ஆ
அங்கே நம்ம ஊர்ல இருந்தால் அதே மாதிரிலாம் சார் கிடைக்காது. நான் முதல்ல வந்து சார் முதல்ல இதுக்கு முன்னாடி வந்து தொழில் என்னோட தொழில் வந்து அது சார் வியாபாரம் வியாபாரம் ஊதுபத்தி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம் ஊதுபத்தி வியாபாரங்களா?
ஆமாம் ஆமாம் பண்ணிட்டு இருந்தோம்.
சரி சரிங்க.
இப்போ சார் அந்த தொழிலில் கொஞ்சம் சார் போனாலும் அப்பப்போ இது மாதிரி சார் ஊரர் வந்து இது மாதிரி சார் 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 பாட்டு பூஜை அங்கேயும் நடத்தி என்னுடைய சார் ஃபேமிலி எப்படியும் சார் பார்த்துட்டு இருக்கோம்.
ம் சரிங்க. இப்போ உங்களுடைய மேரேஜை பற்றி சொல்லுங்க. எப்படி மேரேஜ் பண்ணிக்கிட்டீங்க? லவ் மேரேஜா?
மேரேஜ் ஆ லவ் மேரேஜ் சார்.
அது அதை கொஞ்சம் சொல்ல முடியுங்களா உங்களுடைய ஸ்டோரியை?
அது ஸ்டோரி இல்லை சார்.
ஷார்ட்டா சொல்லுங்க.
இல்லை இல்லை அவங்க அது சார் சார் இந்த பார்த்தோம் பழகணும் சார்.
ஆ ஆ சொல்லுங்க. ம் ம்
சார் பேசிக்கிட்டோம் சார். இது நம்ம அவங்க வந்து சார் திண்டுக்கல்ல அவங்க முதல்ல சார் ஒரு சார் டெலிஃபோன் பூத்து வச்சுருந்தாங்க சார்.
ம்
அந்த பூத்துக்கு போய் போய் பழக்கம் அப்படி போன பழக்கமால இந்த சார் பேச பழகிட்டோம். அதுக்கப்புறம் சார் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐயா ஒருத்தர் சார் கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
ஆ ஆ
அப்படியே சார் சார் இந்தாங்க.
அப்படி பழகுனீங்களா?
ஆமாம் சார்.
உங்களுக்கு பார்வை எப்படி சின்ன வயசுல இருந்தே இல்லைங்களா?
ஆமாம் சார் ஆமாம் சார் சின்ன வயசுலேருந்து இல்லை சார்.
பிறவியிலேருந்தே இல்லை.
ஆமாம் ஆமாம் சார், பெருமை கிடையாது சார்.
அப்போ உங்க ஒய்ஃப் வந்து அவங்க முகம் எப்படி இருக்குங்கிற கற்பனை ஏதாவது இருக்கா? இப்படி இருப்பாங்க அப்படி அப்படி அந்த மாதிரி எது கற்பனை பண்ண முடியாது.
சார் கரெக்ட் பண்ண நமக்கு அந்த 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 மாதிரிலாம் நான் கற்பனை அதெல்லாம் பண்ண பண்ண முடியல பண்ண முடியல சார்.
அப்ப இப்ப இந்த ஏரியா இருக்குன்னு வச்சுங்களேன், இப்ப இது எக்மோர்னு வச்சுங்க, இந்த இடம் இப்படி இருக்கும் அப்படிங்கிற கற்பனை, அந்த விஷுவல் அந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு எதுவும் வரு வராதுங்களா?
எக்மோர் ஆமாம் சார். இல்லை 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 சார், அப்படி கனவெல்லாம் காக்க முடியாது சார்.
கனவு கனவு வருமா? கனவு.
ஏன் சொல்லுவாங்க, ஏன்னா இந்த ஏரியாவில் போனால் அது நல்லா வந்து அது சார் பெரிய ஏரியா, நல்லா பெரிய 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 பில்டிங்காக இருக்கும் சார், ஒரு காத்தோட்டம் இருக்காது அவங்க சொல்லுவாங்க சார்.
ஆ ஓ ஓ ஆ அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்குவீங்க அப்படிங்களா?
கேள்விப்பட்டிருக்கவங்களே. ஆ ஆமாம் சார். மற்றவங்க சொல்ல கேட்டே சார் சார் தெரிஞ்சுக்குவோம்.
அப்படிங்களா? சரிங்க. சரி, இப்போ இந்த வழியெல்லாம் எப்படி கண்டுபிடிச்சு போறீங்க? போறது வர்றது?
Sir stick sir stick sir sir நடந்து போவோம்.
இந்த பணம் பணமெல்லாம் எப்படி கண்டு அஞ்சு ரூபா பத்து ரூபா அப்படின்னா எப்படி கண்டுபிடிப்பீங்க?
அது சார் சார் நோட்டு சார் பழைய நோட்டு இருக்கும்போது சார் ஈஸியாக கவனிச்சிட்டோம்.
ஆ ஆ
இப்போ நோட்டு எல்லாமே சார் மாறிடுச்சு சார்.
ஆ
கூடுதல் நாளைக்கு நாங்களே பார்த்துக்குவோம். அப்படி இல்லாத போது சார் பக்கத்தில் சார் சார் மாதிரி யாராவது சார் தெரிஞ்சவங்கள்ட்ட கொடுத்த சார் கேட்டுக்குவோம்.
ஆ. ஓ அப்படிங்களா? அந்த நோட்டு உங்களுக்கு மற்றவங்க சொல்லிட்டு ஐநூறு ரூபாயா நூறு ரூபாயா அப்படின்னு தெரியும்.
ஆமாம் சார். ஏன்னா சார் அந்த முன்னி நோட்டில் பார்த்தீங்கன்னா சார் கையில் தொட்டது தெரியும், ஈஸியாக டக்குனு அது சார் கண்டுபிடிச்சிக்கலாம்.
ஆ ஆ
ஆனால் இப்போ எல்லாமே சார் மாறிடுச்சுங்களே.
ம்.
சின்ன நோட்டு ஆச்சு, நோட்டு பத்து ரூபாய் நோட்டு எல்லாமே சார் மாறி போச்சு. அதான் கொஞ்சம்
சரி, இப்போ ம மற்றவங்க வந்து இப்போ உங்களை ஏமாத்தின மாதிரி ஏதாவது மறக்க முடியாத சம்பவம் இருக்குங்களா?
ஆ உண்டு உண்டு சார். அது அது நிறைய
அது ஏதாவது ஒரு ஒரு நிகழ்ச்சி இது சொல்லுங்க. இந்த மாதிரி என்னை ஏமாத்துனாங்க, அது மறக்க முடியல அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்ச்சி சொல்லுங்களா?
நிகழ்ச்சினா அது நிகழ்ச்சினா சார் நாங்கள் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கும்போது சார் சார் பொருள் வாங்கிட்டு அவங்க சார் பேலன்ஸ் தராமல் போயிட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ. அப்படிங்களா?
ஆமாம் சார், பேலன்ஸ் சார் எங்கள்கிட்ட வந்து சார் ஐநூறுரூவா வாங்கிட்டு பாக்கி அவங்க பேலன்ஸ் கொடுக்காம போயிட்டாங்க.
ஆ. ம்.
நாங்கள் வரோம் வரோம்னு சொல்லி சார் ட்ரை பண்ணி பார்த்தா ஆள் ஆனால் சார் வரல அவங்க.
ஆ சரிங்க.
அவங்க வரல சார் அவங்க.
அப்படிங்களா? அந்த மாதிரி ஏமாத்திருக்கீங்க.
ஆமாம் சார். ஆ அது மாதிரிலாம் சார் நிறைய அது அது மாதிரி சார் சார் நிறைய ரீசன் ஏமாந்துண்டு.
சரி, ரொம்ப சந்தோஷமான நிகழ்ச்சின்னா எதை நினைப்பீங்க? ஒரு ஏதாவது ஒண்ணு மறக்க முடியாத சந்தோஷமான சம்பவம் அப்படின்னா?
சந்தோஷமா இருந்துச்சுன்னா என்ன சொல்றது
அப்படி எதுவும் சொல்ல முடியுங்களா?
இல்லை அப்படி. ஆ சார் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுன்னா சார் உங்கள் பசங்க அது சார் சார் எங்கள் வீட்டில் யாரு சார் ஒரு விசேஷம் இல்லாட்டி சார் உங்கள் பாப்பா பொண்ணு சார் ஏதாவது அவங்க சார் சார் ஒரு ஸ்போர்ட்ஸில் இல்லாட்டி ஏதாவது சார் ஒரு நல்ல விஷயம் சார் எதாவது பண்ணாங்கன்னா அதில் சார் ஒரு தெரியும் இல்லைங்களா
ஆ ஆ ஆ ஆ. சந்தோஷம். சரிங்க. இப்போ உங்களை மாதிரி பார்வை இழந்தவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்கும் அந்த மாதிரி உங்களை மாதிரி பார்வை இழந்தவங்களுக்கு நீங்க என்ன அட்வைஸ் சொல்ல விரும்புறீங்க?
சார்? நான் அட்வைஸ்லாம் சொல்ல எப்படி சொல்கிறது?
சொல்ற மாதிரி எதுவும் இல்லைங்க.
ஆமாம் சார், என்னை விட பெரிய பெரியவங்க இருக்காங்க.
ஆ சரி சரிங்க. இப்போ உங்க பசங்க மாதிரியோ இல்ல உங்க ஒய்ஃப் மாதிரியோ யாராவது வந்து பல குரல்ல உங்ககிட்ட பேசினா நீங்க ஒய்ஃப் தான் கண்டுபிடிக்க முடியுமா, இல்ல வேறவங்க கண்டுபிடிக்க முடியுமா?
இல்லை சார், அது அது சார் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் சார். ஏன்னா சார் வாய்ஸ் மாறிங்களா பேசும்போது கொஞ்சமாக வாய்ஸ் லைட்டாக மாறி போடும் இல்லைங்களா?
ஆ கண்டுபிடிச்சிருவீங்க.
ஆ இல்லாட்டி ஆள் இப்படி கையை இப்படி பிடிச்சி சுத்தல போகும் சார். ஆள் இப்படி யாரும் சார் இப்படி தொடும்போது இப்படி தொட்டாலே சார் பிடிச்சி கண்டுபிடிச்சிக்கலாம்.
தொடர்றதுல நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க.
ஆ ஆமாம் ஆமாம் சார், வாய்ஸ் ஆமாம் ஒன்றும் குரல் இல்லாட்டி சார் தொடும் முதலே ஆ சார் கண்டுபிடிச்சிருவோம்.
தொடு உணர்வுல கண்டுபிடிச்சிடுறீங்க. ஆ சரி சரிங்க.
இப்போ வந்து நீங்க மத்தவங்க எல்லாம் நல்லா கண்ணு தெரிஞ்சு நல்லா இருக்காங்க, நாம இப்படி இருக்கோம் அப்படின்னு வருத்தப்பட்டிருக்கீங்களா?
இல்லை சார், இல்லை சார், வருத்தப்பட்டு இல்லை, வருத்தப்பட்டு இல்லை.
அந்த மாதிரி வருத்தம் எதுவும் உங்களுக்கு?
அது இருக்காது சார். சரி, கடல் நம்ம இருந்தா சார் இருக்க சார், நம்ம சார் சந்தோஷப்பட சார் சார் வருத்தப்பட்டு இல்லை.
ஆ, வருத்தப்பட்டது இல்லை.
இல்லை இல்லை இல்லை.
அதுதான் அதுதான். உங்களுக்கு அந்த இரவு பகலெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறீங்க?
இரவு பகல் அது நமக்கு எல்லாமே சார் ஒன்றே ஒன்று சார், இரவு பகல்னு எப்படி சொல்றது, அது
ஆ. நேரம் காலம் எப்படி கண்டுபிடிக்கிறீங்க?
நேரங்கள்
நேரம் டைம் எப்படி கண்டுபிடிக்கிறீங்க?
அதுக்கு வந்து சார் தனியாக வாட்ச் இருக்கு sir.
ஆ,
Sir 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 talking watch இருக்கு சார்.
அப்படிங்களா? ஆ
அந்த பட்டனை வந்து அதே சார் டைம் சொல்லும்.
ஆ, அப்படிங்களா? ஆ.
ஆமாம் சார்.
இப்போ உங்க ஒய்ஃபை பத்தி ஏதாவது சொல்ல முடியுங்களா? அவங்க பாடுவாங்களா?
இல்லை, அவங்க பாட மாட்டாங்க.
ஆ
அவங்க வந்து சார் சார் சேர் பண்ணுவாங்க சார்.
ஆ,
சேர் கட்டில் உதுபத்தி எல்லாம் செய்வாங்க.
சரி சரி.
என்னுடைய இதுக்கு வந்து அவங்க சார் எதுக்குமே சார் வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. எனக்கு வந்து எல்லா எல்லாத்தையும் அவங்க வந்து சார் ஒரு சப்போர்ட்டாக இருப்பாங்களே.
ஆ
மற்ற சார் நல்லா சார் என்ன சார் அவங்க சார் சார் குறையில சொல்ல முடியாது சார் அவங்க.
ம், சரி சரிங்க.
ம்
இப்போ உங்களுடைய எதிர்காலத்தோடைய கனவு என்ன, லட்சியம் என்ன, நான் இந்த மாதிரி ஆகணும் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
இல்லை, அது மாதிரிலாம் எதுவும் இல்லை சார்.
சரி.
அது சார் ஏன்னா சார் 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 நாங்கள் இருக்கிறதே அது சார் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி.
ஆ ஆ
நமக்கு என்ன சார் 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 இருக்க வரையும் சார் கடவுள் படத்தில் சார் சார் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், நாங்கள் நல்லா இருக்கணும் அப்படியே சார்.
ஆ
நன்றி சார். ரெடி.
ஆ, சரி சரிங்க. ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம் சார்.
ரொம்ப நன்றி.
நன்றி சார். நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்க. உங்களை சந்திச்சு இவ்வளோ கொஸ்டின் சொன்னதுக்கு, பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி சார்.
வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
இல்லை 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 சார்.
மற்றவங்க வந்து இப்போ எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லா இருக்காங்களா? அவங்களுக்கு ஏதாவது நீங்க அட்வைஸ் சொல்ல விரும்புறீங்களா?
அப்படி சொன்னா அதாவது சார் அதாவது சார் யாரும் அதாவது சார் யார்ட்டையும் அதாவது சார் எந்த விஷயத்திலும் சார் சார் ஏமாறக்கூடாது.
ஆ ஆ ஆ
ஏமாறாம கொஞ்சம் அவங்க அவங்க செய்யற சார் ஒவ்வொரு விஷயத்திலும் வந்து ரொம்ப அது சார் கவனமாக இருக்கணும்.
ஆ, அது அது கவனமா இருக்கணும்.
ஏன்னா சார் எங்களை ஆமாம் கவனமாக இருக்கணும் சார். எங்களை சார் சார் கஷ்டப்படாமல் ஒவ்வொரு விஷயத்திலும்.
உ- ஆ, உழைக்கிறத பத்தி என்ன சொல்றீங்க?
ஆமாம் சார்.
எப்படி உழைக்கணும் அப்படின்னு சொல்றீங்க?
சார் உழைக்கிறத பற்றி அது சார் ரொம்ப சும்மா சார். ஏன்னா சார் நான் உழைச்சா சார் நம்ம சார் ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஆண்டவன் வந்து நமக்கு ஒவ்வொரு நாளும் வேறுங்க இடைக்கு நம்ம சார் அவர்களுக்கு முடிஞ்ச நம்ம உழைச்சா சார் நம்முடைய சார் குடும்ப நல்லாருக்கும் நம்ம சார் நல்லா முடியும்.
ம். ஆ, ஆ.
அது இல்லாட்டி எப்படி சார் இருக்கும் சார்?
ம்.
தந்தையுண்டு நஞ்சையுண்டு பொங்கி வரும் கங்கையுண்டு பந்தம் மட்டும் என்றும் இங்கு மாறவில்லை. எங்க பாரதத்து சொத்து சண்டை தீரவில்லை. நீதிக்கொரு கட்சியுண்டு சாதிக்கொரு சங்கம் உண்டு, செய்தி சொல்ல மட்டும் இங்கு யாரும் இல்லை. சன நிம்மதியா வாழ ஒரு நாடு இல்லை. இது நாடா இல்லை வேறு காடா, இல்லை கேட்க யாரும் இல்லை தோழா. இது நாடா இல்லை வேறு காடா, இல்லை கேட்க யாரும் இல்லை தோழா. புஞ்சையுண்டு நஞ்சையுண்டு பொங்கி வரும் கங்கையுண்டு பந்தம் மட்டும் என்று இங்கு வாழவில்லை. எங்க பாரதத்து சொத்து சண்டை தீரவில்லை. வானத்தை எட்டி உயர்ந்த மாளிகை யாரென்று கட்டி விட்டு கொடுத்தது? ஊருக்கு பாடுபட்ட இழைத்த கூட்டமோ விழுந்து வாசலின்றி தவிக்குது. எத்தனை காலம் இப்படி போகும் என்றொரு கேள்வி நாளை வரும். உள்ளவையெல்லாம் யாருக்கு சொந்தம் என்றிங்கு மாறும் அனைவரும். ஆரிகைகள் கூறட்டும் ஆண்டாரம் பாடட்டும், நாளை காலம் நம்மோடு பிரச்சனை ஒன்று போடாமல் வானமும் வையமும் எந்த கைகள் நின்றாடு. புஞ்சையுண்டு நஞ்சையுண்டு பொங்கி வரும் கங்கையுண்டு பந்தம் மட்டும் என்றும் இங்கு மாறவில்லை. எங்க பாரதத்து சொத்து சண்டை தீரவில்லை. பத்துக்கு பாதை என்று யாரு கண்டது? தானாக பாதை என்று நடக்குது. காட்டுக்கு பாட்டு சொல்லி யாரு தந்தது? தானாக பாட்டு படிக்குது. என்னை யாவும் கைகள் சேரும் நம்பிக்கை வேண்டும் நெஞ்சுக்குள்ளே. காலையில் தோன்றும் சூரியன் போலே கல்லொளி வேண்டும்
சேரி தென்றல் வீசாதா, ஏழை வந்து தீண்டாதா, கங்கை தெற்கே பாயாதா, காவிரியோடு சேராதா, பாடுபடும் தோள்கள் தோள்கள் மாலை சூடாதா, தொங்கையுண்டு நங்கையுண்டு பொங்கி வரும் கங்கையுண்டு, பஞ்சம் மட்டும் என்றும் இங்கு மாறவில்லை, எங்க பாரதத்துக்கு செல்ல தீரவில்லை. நீதிக்கொரு கட்சி உண்டு, சாதிக்கொரு சங்கம் உண்டு, நீதி சொல்ல மட்டும் இங்கு நாதி இல்லை, சனம் எம்மாயிர ஆக ஒரு நாதி இல்லை.
நன்றி சார்.
இந்தாங்க, இதை வச்சுங்க, என்னுடைய இதாக வச்சுங்க, பிடிங்க. ஆ கவரு கவர் பார்த்துக்குங்க.
நன்றி சார். நன்றி சார். நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்க, உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம், நன்றி.
நன்றி நன்றி சார். நன்றி சார்.
எல்லாம் செடிங்கெல்லாம் இப்படி கீறி போட்டு எல்லாம் கீறி போட்டு கட் பண்ணாங்க.
ம். ம்.